முருகா சரணம். மயில் மயிலும் சேவலும் துணை. அருணகிரி பெருமான் அருளிய கந்தர் அனுபூதி பாடல் ஆறு. திணியான மனோ சிலை மீதுனதாள் அணியார் அரவிந்தம் அரும்பு மதோ பணியா என வள்ளிப்பதும் பணியும் தணியா அதிமோகதயா பரனே. நான் என்ன பணி செய்ய வேண்டும் என்று கேட்டு வள்ளியின் பாதங்களை பணியும் மற்றும் வள்ளி மீது தணியாத அன்பு கொண்ட எல்லையற்ற பரிவின் உறைவிடமுமான பெருமானே, கல் போன்று இறுகிய என்னுடைய நெஞ்சத்திலே உனது அழகிய தாமரை போன்ற தாள் மலருமோ? மலர்வதற்கு அருள் புரிவாயாக. மகமாயே என துவங்கும் அனுபூதி பாடலில் சொன்னபடி குடும்பம் பெண்ணாசை, செல்வம் பொன்னாசை, சொத்து மண்ணாசை ஆகிய மூவித ஏடனைகளின் மீதான பற்றினாலும் சுயநலத்தாலும் நெஞ்சானது கனத்து போய் கல்லாகிவிட்டது. அப்படி காப்பு செய்யுளில் பாடியபடி ஏற்கனவே கல்லாகி சுருங்கிய அந்த நெஞ்சினிலே பெருமானின் பாதகமலங்கள் எங்கனம் மலர்ந்திட இயலும்? தன் சாதனையும் சுய முயற்சியும் இப்பற்றுகளை சமாளித்திட போதுமானதல்ல என்பதை நன்கு உணர்ந்து கொண்டு விட்ட சாதகன் கருணை மழை பொழிவதையே தன் இயல்பாக கொண்டுள்ள அத்தயாபரனின் இயக்கத்தையும் கிருபையையும் வேண்டி அவரை சரண் புகுகின்றான். பெருமான், அவர் தாள், அவர் நாமா இவை அனைத்தும் ஒன்றே, வேறு வேறு அல்ல. அருணகிரியார் கந்தர் அனுபூதி என்னும் இந்த நூலிலே முதல் முதலாக ஸ்ரீ வள்ளி தேவியை இந்த செய்யுளிலே அறிமுகப்படுத்துகிறார். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். வள்ளி தேவியார் முருகப்பெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரே நோக்கம் கொண்டு எப்பொழுதும் அவர் நினைவிலே ஆழ்ந்திருந்தார். ஆனால் அவர் எங்கே இருக்கிறார் அல்லது அவரை எப்படி சந்திப்பது என்பது தேவியாருக்கு தெரியாது. இருப்பினும் தேவியின் பக்தி ஆத்மாத்மாக முற்றிலும் உண்மையாக இருந்ததால் அப்பக்தியே முருகப்பெருமானை தேவியின்பால் ஈர்த்து விட்டது. அதாவது அவரே தேவியை வலிய தேடி போனார். எனினும் முதல் முறை சென்ற பொழுது தன்னை யார் என்று காட்டிக்கொள்ளாமல் சென்றார். எப்பொழுதும் இறைவனை போற்றி அவன் நாமாவை பாடிக்கொண்டிருந்தாலும் மாயையை கடக்க சக்தியற்ற அந்த பக்தனான சாதகனை ஜீவாத்மாவை வள்ளி தேவி குறிக்கிறார். எனவே இறைவனே வள்ளியை தேடி போய் அவளுக்கு உதவியதை போல உடனே வந்து தன்னையும் காத்தருளுமாறு அனைவருக்கும் இயல்பாகவே கருணை காட்டும் தயாபரனாகிய பெருமானை அச்சாதகன் தன் நெஞ்சார வேண்டுகிறான். மாயையை அழிக்க வல்ல பெருமானின் பரம்பொருள் தத்துவ அம்சத்தை விட கருணையே உருவான அவரின் திரு அவதார அம்சத்தினிடம் கிருபை புரிந்திடுமாறு ஒருவன் தன் அடி நெஞ்சிலிருந்து பிரார்த்தித்தால் அவர் உடனே மிகவும் மகிழ்ச்சி அடைந்து குருவாய் வந்துடுவார். கந்த பெருமான் தானே வள்ளியை வலியை தேடி திணைப்புறத்திற்கு சென்றார். முதலிலே ஒரு வேடுவனை போல வேடம் தரித்து சென்றார். அடுத்து ஒரு தள்ளாத கிழவன் போல சென்றார். இவ்வாறு அவர் அவள் பக்தியை பலவாறு சோதித்து முடிவில் தன்னையே முருகனாக வெளிப்படுத்திக் கொண்டார். பின்னர் அவளை மணந்தார்.
வள்ளி இருந்த இடத்திற்கு முருகன் தானாகவே தேடி போனது மட்டுமல்லாமல் அவளை விழுந்து வணங்கியும் அவளுக்கு தான் எவ்விதத்தில் சேவை செய்ய வேண்டும் என்றும் கேட்டார். இதிலிருந்து தெரிவது என்னவென்றால், பெருமான் தன் பக்தர்களை தன்னுடன் ஐக்கியப்படுத்திக் கொள்வதோடு அல்லாமல் அவர்களின் அனைத்து யோகக்ஷேம தேவைகளையும் தானே பூர்த்தியும் செய்து வைக்கிறார் என்பதே. பெருமானின் பரிவு தயை அத்தகையதாய் இருக்கிறது. இதன் மூலம் அருணகிரியார் இந்த செய்யுளில் சொல்லுவது என்னவென்றால், ஒரு பக்தன் பெருமானை உண்மையாக நேசித்து அவரை அடைய விரும்புகின்றான் எனில் அவன் சரியான சாதனை முறைகளை அறியாவிட்டாலும் அல்லது அறிந்தும் அதன்படி சாதனை செய்யாவிட்டாலும் தானே அவனை தேடி போய் அவனை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார் என்பதே. பெருமான் பக்தனிடம் கொண்டுள்ள அன்புக்கு அளவே இல்லை. பரமாத்மாவுடன் ஐக்கியமடைந்திட விரும்பும் ஒரு ஜீவாத்மாவை வள்ளி தேவிக்கு ஒப்பிடலாம். எப்படியும் முருகப் பெருமானை திருமணம் செய்து கொள்வது என்று வள்ளி திடமாக நிச்சயம் செய்திருந்தாலும் அவளுக்கு அவர் எங்கிருக்கிறார், அவரை அடையும் வழி என்ன என்பதெல்லாம் தெரிந்திருக்கவில்லை. அதே போல இந்த ஜீவாத்மா சாதகன் அஜ்ஞானத்தின் விளைவானதால் அவனுக்கு இறைவனை பற்றிய சரியான ஞானம் கிடையாது. இறைவன் எங்கிருக்கிறான், எப்படி அடைவது என்பது அவனுக்கு தெரியாது. எனவே அவன் தன்னுடைய சுய முயற்சியால் பரமாத்மாவை அடைய முடியாது. எனினும் பரமாத்மாவை அடைய அவன் தன் மனதார தீவிரமாக ஆசைப்பட்டால் அவர் தானே அவனிடம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார். தக்க தருணம் வரும்பொழுது அவரே குருவாக வந்து சிஷ்யனை நன்கு பயிற்றுவித்து சோதித்து முடிவிலே அஜீவனை தன்னுள்ளே ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார். எப்படி அவர் வள்ளி ஆட்கொண்டாரோ அப்படியே ஒரு ஜீவன் தன் மனதார பரமனை அடைய விரும்பினால் பரமன் ஒரு குருவின் உருவில் வந்து அந்த ஜீவனை சரியான வழியிலே செலுத்தி தன்னை அடைய வைத்து விடுகிறார். பரமாத்மா பக்தனுக்கு கருணை மற்றும் பரிவு காட்டுவதில் எவ்வித பரம்பும் கொள்வதில்லை என்பது இதிலிருந்து தெள்ளென தெரிகிறதல்லவா? எனவேதான் அவரை தயாபரன் என இந்த செய்யுள் வர்ணிக்கிறது. அவர் கருணை மற்றும் பரிவு பரிபூரணமாக உடையவராக இருக்கிறார். பெருமானின் தாள் இங்கு தாமரை மலருக்கு உவமையாக பேசப்படுகிறது. ஏனெனில் எப்படி தாமரை படர்ந்து மலர்வதற்கு சேரி எனப்படும் மென்மையான பூமி தேவையோ அப்படியே பெருமான் தாள் பதிய மலர சாதகனின் நெஞ்சு பரமனை நினைந்து உருகி சேறு போல மென்மையாவது மிகவும் அவசியம். இந்த செய்யுளில் பயன்படுத்தப்பட்ட தனியா என்ற சொல்லிற்கு திருத்தணியில் குடிகொண்ட கந்த பெருமானே என்றும் ஒரு சிலர் பொருள் கொள்கிறார்கள். திருத்தணி முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஒன்று என்று ஏற்கனவே பார்த்தோம். என்ன சேவை செய்ய வேண்டும் என வினவி வள்ளிப்பிராட்டியின் திருவடிகளை வணங்கும் குன்றாத பெரும் காதலையுடைய கருணாமூர்த்தியே, வலிய மணப்பாறை மீது உனது திருவடி தாமரை முளைக்குமோ, முளைக்காது என்று பெரும்பான்மையோர் குறை கூறியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பாடல்களுக்கு முருகனின் கருணையை வியந்து பாடுவதாக உரை செய்ய வேண்டும். பேற்றைத்தவம் சற்றுமில்லாத என்னுடைய பாறை போன்ற மனதிலே உன்னுடைய கருணையினால் தான் உனது திருவடி தாமரை ஒளி வீசுகிறது. இப்படி ஒரு பெரிய அதிசயம் நடந்துவிட்டது என்று பெரும் உவகையுடனும் பெருமிதத்துடனும் பாடுகிறார் அருணை முனிவர் இந்த பாடலை. Kandar Anubhuti is not a cry of despair, but it is shout of exultation.
கந்தக்கடவுளின் அனுமதி பெற்று பாடப்பட்ட பாடல்கள் இவைகள். ஆகையினால் இங்கு விரக்திக்கு இடமே இல்லை. மேலும் என்னால் திறக்குவோம் என்ற வயலூர் திருப்புகழிலே கல்நார் உரித்த என் மன்னா என பாடும்பொழுது இதே பொருள் பொருந்துகிறது. பக்குவப்பட்ட ஆன்மாக்களை தானே வலிய வந்து ஆட்கொள்வதே முருகப்பெருமானின் தனிப்பெரும் கருணை என்பது இறுதி இரு அடிகளிலே சுட்டிக்காட்டப்படுகிறது. பிரபஞ்ச வாழ்க்கையான திணைப்புணத்திலே பக்தி பயிரை பாதுகாத்து வந்த பக்குவப்பட்ட ஆன்மாவின் நிலை அறிந்து, பதம் என்றால் பக்குவம், தானே நேரில் வந்து ஜீவாத்மாவை தன்னுடன் சேர்த்துக் கொண்டதே வள்ளி திருமணத்தின் நுண்பொருள். இரண்டாவது பொருள், இறைவன் தன்னுடைய பிரதிபிம்பமான ஜீவாத்மாவை ஆட்கொள்வதற்கு எந்த எளிதொழிலானாலும் செய்கிறான். அர்ஜுனனிடம் கல்லினாலும் வில்லினாலும் அடிபடுகிறான். பக்தன் கண்ணப்பர் கொடுத்த சில்மாமிசத்தையும் உண்ணுகிறான். அப்படி இருக்கையிலே முருகன் வள்ளியின் பாதங்களை பணிவதிலே ஆச்சரியமில்லை. ஐம்புலன்களையும் தனது ஐந்து சகோதரர்களாக கொண்ட வள்ளி பிராட்டியின் தவத்திற்கு இணங்கிய கந்த கடவுள் தகுதியே இல்லாத என்னையும் ஆட்கொண்டானே, என்னே அவன் பெருங்கருணை என்று பெருமிதம் அடைகிறார் நமது பரமகுருநாதர். இறைவனை நினைந்து நினைந்து உருகும் அடியார் உள்ளத்திலே இறைவன் புகுந்து உறைவான் என்பதை அப்பரடிகள் நெக்கு நெக்கு நினைபவர் நெஞ்சுளேன் புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பொக்கமிக்கவர் பூவு நீரும் கொண்டு நக்கு நிற்பர் அவர் வம்மை நாணியே என்கிறார். குமரகுருபரர் கூனேறு மதினுதர் தெய்வ குரப்பெண் குறிப்பருந்து அருகணைந்துன் குற்றேவல் செய்ய கடைக்கண் பணிக்கென குறையிறந்து நின்றவன் என்று சொல்கிறார். அன்பு செய்வாருக்கு இறைவன் ஏவல் புரிவான். இது அவருடைய அளப்பரும் கருணை. சுந்தரருக்கு இறைவன் இரவிலே தூது சென்ற அருட்செயலை நினைத்து பார்ப்போம். வனசரி பதயுக கஞ்சம் வணங்கும் பாக்கிய கதம்பன் கருணாகரன் என்பார் சிவலோக வகுப்பிலே. கண்ணன் என் சேவகன் என்ற பாரதியார் பாடலிலும் கண்ணன் எப்படி ஏவலாளாக வந்து சேவை செய்தான் என்பதையும் பார்க்க வேண்டும். ஆசைப்பட்டு ஏனல் காவல் செய் வேடிச்சிக்காக மாமயலாகி ஒரு பாதமே பணி கந்தவேளை என்பார் வாசித்து காணாது என்ற பாடலிலே. அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம் குகார்ப்பணமஸ்து.